வணக்கம் நான் நைனார் நாகேந்திரன் பேசுகிறேன் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் முருங்கா ஸ்டோன் ப்ரசென்டிங் பிராம் ட்ரூலி இண்டிபெண்ட் ஏஐ ஹோம்ஸ் ஜீரோ நோ அதர் சார்ஜஸ் போரூருக்கே இது புதுசு அட்காட்டு போரூர் இந்த நாட்டில் எதை செய்யணுமோ அதை செய்கிறத விட்டுவிட்டு சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி கேலி பேசுகிற படங்களெல்லாம் போட்டால் நம்ம நல்லாட்சி நடத்துகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா நாய் வாழை தப்பை வைத்து கயிறை வச்சு கட்டினாலும் அது தான் வரும் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் முத முதல்ல கீழடி ஆய்வுக்காக தமிழ்நாட்டில் நிதியை ஒதுக்கிய ஒரு உத்தம தலைவன் என்பதை வரலாறு தெரியாமல் வாய்கிழிய பேசுவதனால் என்ன ஆயிரப்போகுது இங்கே அவருடைய வாகனத்தில் ஒரு பதினேழு வயசு சிறுவனை என்னென்ன மாநிலங்களுக்கு என்னென்ன ஊர்களுக்கு அழைச்சிட்டு போனீங்க அதில் ஏழரை லட்சம் ரூபாய் கைப்பற்றி இருக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய காவல்துறை முதலமைச்சருக்கு கீழே இதுதான் இயங்குதா ஒரு முதலமைச்சர் நீங்க நினைக்கிறீங்க இங்கே மூணு முதலமைச்சர் இருக்கிறாங்க நிழல் முதலமைச்சர் உண்மையான முதலமைச்சர் பெயரளவுக்கான முதலமைச்சர் இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க போலீஸுக்கு துளியும் முதலமைச்சர் மீது அச்சமே இல்லை சார் ஃபைன் மீடிய நேருக்கு வணக்கம் நான் உங்கள் சங்கீத் நம்ம சிறப்பு நிகழ்ச்சிகள் நம்மோடு எழுந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து திமுக ஐடி விங் பக்கத்தில் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிடப்பட்டிருக்கு இந்த கார்ட்டூனுக்கு வந்து அதிமுக ஐடி விங் பிரிவு தலைவர் சிங்கை ராமச்சந்திரன் இன்னும் பலர் வந்து கடுமையான ஒரு கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு வராங்க நீங்கள் முதல்ல இந்த பதிவை எப்படி பார்க்குறீங்க அதாவது கோழைகள் நாட்டை ஆண்டால் எல்லா மனிதர்களையும் ஏழைகளாக்குவதுதான் மன்னராட்சியினுடைய தத்துவமாக நான் பார்க்குறேன் நான் அரசியல் அறிவியலில் அதைத்தான் நானும் படிச்சிருக்கிறேன் இந்த நாட்டில் எதை செய்யணுமோ அதை செய்கிறதை விட்டுவிட்டு சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி கேலி பேசுகிற படங்களெல்லாம் போட்டால் நம்ம நல்லாட்சி நடத்துகிறோம்னு இருக்கீங்க பார்த்தீங்களா சொல்லுவாங்க நாய் வாலை தப்பை வைத்து கயிறை வச்சு கட்டினாலும் அது கோணலாக தான் வரும் எண்பத்தொம்போதில் சட்டமன்றத்தில் அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு இதை பற்றி பேசுது நீங்கள் கீழடி ஆய்வை பற்றி திமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வானத்திலிருந்து குதித்து வந்து நேரடியாக ஜார்ஜ் கோட்டையில் அவர் மன்னர்னு நினச்சிக்கிட்டு இது மாதிரியான கேலி சித்திரங்களை வரைவதை அவர் நிறுத்திக்கொள்ள வேண்டும் உங்களுக்கு வரலாறு இல்லாத ஒரு கட்சி நீங்க என்ன சொல்றீங்க கீழடி ஆய்வுக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் முத முதல்ல கீழடி ஆய்வுக்காக தமிழ்நாட்டில் நிதியை ஒதுக்கிய ஒரு உத்தம தலைவன் என்பத வரலாறு தெரியாமல் வாய்கிழிய பேசுவதனால் என்ன ஆயிரப்போகுது இங்கே உங்களுக்கு தான் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று மாறுதட்டிக்கிறீங்களே அமர்நாத் ராமகிருஷ்ணனை மாற்றிவிட்டார்களே காவிரி நதிநீர் ஆணையத்திற்காக அரசிதழில் வெளியிட வேண்டும் என்று இருபத்தி எட்டு நாட்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு அவையையும் இருபத்தி ரெண்டு நாட்கள் முடக்கினார்களே அந்த தெம்பும் திராணியும் துணிச்சலும் நாட்டு மக்களுடைய அக்கறையும் இருக்குமேயானால் ஏன் ரெண்டு வருஷம் ஆச்சு கீழடியினுடைய ஆய்வை பற்றி அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்து ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு இன்னைக்கு நீங்க கேலி சித்திரம் வளைகிறீங்களே அப்ப நீங்க இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெல்லி நாடாளுமன்றத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இப்படி இந்த கேலி சித்திரம் செய்வீர்களே இதைத்தான் நாற்பது எம்பி நாடாளுமன்றத்துக்குள்ள இந்திய நாட்டினுடைய மோடிக்கு முன்னாடி நீங்க படுத்திருக்கீங்களா என்ன சார் இது செய்ய வேண்டிய பொறுப்பு கடமை யார்ட்டிருக்கு மாறுதட்டிக்கிறீங்க

மத்திய அமைச்சர பதவியே காவிரியினுடைய எதுக்காக பிரச்சனைக்காக தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு பிரச்சனையில அந்த பாகிஸ்தான் மீது ஏற்பட்ட அந்த ஐந்து நாள் போரில் ரஷ்யா மாஸ்கோவுக்கு போறதுக்கு முன்னாடி நிதி அமைச்சரை பார்த்து சகோதரி கனிமொழி சந்திச்சுட்டு போனாங்களே என்ன பேசுனீங்க வாய்க்கு வந்ததையெல்லாம் பேச வேண்டும் என்றால் நம்முடைய வரலாறே தவறா என்று உலகம் நம்மை யோசிச்சு விடும் அப்படி பேசக்கூடாது அப்படி சித்திர சித்திரங்கள் வரையக்கூடாது உங்களுக்கு வகுப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எடுத்தாலும் நீங்கள் கேட்க மாட்டீர்கள் காரணம் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஆணவ போக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களுடைய முன்னேற்றம் ஏங்க ஒரு சாமானிய கிராமத்தில் பிறந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தந்தையார் நாட்டுடைய முதலமைச்சரா அவருடைய மகன் இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சரா மறைப்பதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீட்டு விளக்கு என்று இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத ஒன்றை உச்ச நீதிமன்றம் அஞ்சு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகு பதினோரு நீதிபதிகள் நீங்க கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அமைக்கணும் என்று உச்ச வழக்கு தொடுத்து என்னங்க அவசரம்னு கேட்டதுனால மாநில அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழு புள்ளி அஞ்சை நடைமுறைப்படுத்திய ஒரு முதலமைச்சர் எங்கே இன்னைக்கு அதில் ரெண்டு புள்ளி அஞ்சை உயர்த்தி ஒரு பத்து சதவீதமாக மாற்ற முடியாத நிர்வாக திறனற்ற நீங்க அதிமுக என்பது இயற்கை இன்றைய திமுக என்பது வெறும் செயற்கை வெறும் தான் வெறும் ஜோடனை தான் அப்படி இருக்கிறதுனால தான் சேலம் தலவாசல் கரும்பு காட்டுக்குள்ளே கரும்பு காட்டு வெளியே போகிறபோது கோட் சூட்டு போனார் போட்டு போனார் இன்றைய முதலமைச்சர் அதை எடுத்து நீங்கள் போடுங்களேன் திருவாரூரில் விவசாய இடத்தை பார்க்க போகிறப்போ திரு காமராஜ் உணவுத்துறை அமைச்சராக இருந்தபோது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் வெறும் அந்த விவசாய நிலத்துக்குள்ளே நடந்து போனாருங்க காங்கிரீட் போட்டு போல அதை எடுத்து போடுங்களேன் சமூக வலைதளங்களில் ஆகவே இவர்கள் சொறிஞ்சு சொறிஞ்சு சுகம் கண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கினாங்க பத்தாண்டு காலத்தில் ஆனால் நீங்கள் ஒம்பதே கால லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க தேர்தல் அறிக்கை எண் இருபத்தஞ்சில் என்ன சொன்னீங்க தமிழ்நாட்டில் ஒம்பது லட்சம் கடன் இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் சொன்னீங்க ஆக கடனை அதிகமாக வாங்கலை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தலை ஏழு புள்ளி அஞ்சை நடைமுறைப்படுத்தினார் இவ்வளவும் பண்ணியவரை நீங்கள் கேலி சித்திரம் வரைந்தீர்கள் என்றால் நீங்கள் அரசியல் பண்பற்றவர்கள் அல்ல அரசியலில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ரொம்ப இருக்கு மதுரை மாவட்டம் திருமங்கம்னு அருகே இருக்கக்கூடிய சத்திரப்பட்டி காவல் நிலையம் வந்து சில நாட்களுக்கு முன்பு மர்ம கும்பலால் வந்து கொடூரமாக தாக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கு ஆனால் அந்த சம்பவம் வந்து சில பத்திரிக்கைகளும் இடம்பெற்றது சில நியூஸ் சேனலையும் வந்து போட்டிருந்தாங்க ஆனால் மிகப்பெரிய வாத பொருளாக மாறல இதற்கு என்ன காரணம் இருக்குது ஏன் மாத்தணும் தமிழ்நாட்டில் என்ன எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அப்படியே எரிஞ்சிருச்சா இல்ல காவல் நிலையங்களுக்கே பாதுகாப்பு இல்லை சூழலா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புகிறார் நல்லாட்சி நடக்குது நாங்க கூட்டணி பலமா இருக்கோம் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும் எங்களை விட்டு யாருமே போக மாட்டாங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தானே அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க நீங்கள் அப்படியெல்லாம் எடுக்காதீங்க ஏடிஜிபி அவருடைய வாகனத்தில் ஒரு பதினேழு வயசு சிறுவனை அந்த தனுஷனுடைய தம்பிய நீங்கள் திருவேலங்காடு இருந்து என்னென்ன மாநிலங்களுக்கு என்னென்ன ஊர்களுக்கு அழைச்சிட்டு போனீங்க அதில் ஏழரை லட்சம் ரூபா கைப்பற்றி இருக்கிறாங்க ஏடிஜிபி தமிழ்நாட்டினுடைய காவல்துறை முதலமைச்சருக்கு கீழே இதுதான் இயங்குதா காவல்துறை வந்து மக்களுக்கு பாதுகாப்பு தானே தரணும் ஆனால் சேர்ந்துக்கிட்டு இவங்களை சேர்ந்துக்கிட்டு ஒரு குற்றவாளி மாதிரி எல்லா வேலையும் தப்பு தண்டாமலாம் பண்ணால் இதையும் போடணும் நல்லாட்சி நடக்குதுங்க ஆகவே முதலமைச்சர் இங்கே ஒரு முதலமைச்சர் நீங்கள் நினைக்கிறீங்க இங்கே மூணு முதலமைச்சர் இருக்கிறாங்க நிழல் முதலமைச்சர் உண்மையான முதலமைச்சர் பெயரளவுக்கான முதலமைச்சர் இப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க இதுல யாரு கீழே தான் இந்த போலீஸ் இருக்குன்னு தெரியல நெல் முதலமைச்சர் யாரை நீங்க குறிப்பிடுங்க யாரு வந்து முதலமைச்சரா முக துணை முதலமைச்சரா வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கா அப்படிலாம் இது அப்ப அப்ப ஒரு முதலமைச்சர் இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா எந்த ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எடுத்துக்கோங்க என்றைக்காவது ஒரு ஏடிஜிபி கார்ல போய் ஏழரை லட்சம் ரூபாய் ஒரு பதினேழு வயசு பையனை நீங்க அழைச்சிட்டு ஒரு மைனரை அழைச்சிட்டு போய்ட்டு ஒரு ஏடிஜிபி கார்ல ஏழரை லட்ச ரூபாய் இருக்குதுன்னா அப்ப மொத்த டீலிங் எவ்வளவு பேசுனீங்க இது தான் வெளியே வந்திருக்கு இன்னும் வராதது என்னென்ன நடக்குது இதை யாராவது கண்டிக்கிறாங்களா இப்ப இதெல்லாம் வெளியில பேசாத அளவுக்கு இது போன்ற சமூக வலைதளங்களை வச்சுக்கிட்டு வெளியில நாங்க நல்லாட்சி நடத்துறோம் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க மூணு கொலை ஒரே நாளில் எண்பது வயசு பாட்டி பாலியல் பலாத்காரம் தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துல போனாலும் கல்லூரியாக இருக்கட்டும் பள்ளிக்கூடமாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் வந்து போதைப்பொருள் இதில் பற்றா குறைக்கி எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுனா பரவாயில்ல ஆசிட்ட ஊற்றி விட்டு இன்னும் கொழுந்து விட்டு எரியட்டும்ன்றது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் டெய்லி கட்டிங் போட்டுட்டு தான் தூங்குறாங்க திராவிட மாடல் ஆட்சி

மக்கள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா ஐம்பத்தி ரெண்டில் நம்ம திண்டிவனத்தில் ராம்நாத் கோயங்கா அவர் பெரும் பணக்கார் இந்தியாவிலே பெரும் பணக்காரர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நின்றார் ஐயா திருக்குறள் முனுசாமின்னு நின்றாங்க அவர் வந்து என்ன தேர்தலுக்கு முன்னாடி பிளெயினில் காசை அள்ளி மேலே கீழே மேலே இருந்து அப்படி போட்டு விட்டாங்க மக்கள் வாங்கிக்கிட்டாங்க வாங்கிக்கிட்டு ராம்நாத் கோயங்காவுக்கு ஓட்டு போடல அவன் பணக்காரன் திமிர் எடுத்து காசை போச்சுருக்கிறான் நம்ம வாங்கிக்கிருவோம் நம்ம ஏழை நமக்கு இந்த அன்றாடம் காட்சி இதை தான் நம்ம ஒரு வாரம் ஓட்டணும் அப்படின்னு வாங்கிக்கிட்டு தமிழக மக்கள் ஐயா திருக்குறள் முனுசாமி அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிய நாடு தமிழ்நாடு தமிழர்கள் ஒரு தமிழன் எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சியில செஞ்ச ஒரு சாதனையை ஒன்ன சொல்லுங்க ஒரு விஷயத்தை சொல்லுங்க அவர் செய்ததை நாங்கள் ஒன்று செய்தோம் என்று சொல்லுங்கள் பெண்களுக்கு இலவச போக்குவரத்து பயணம் நாற்பத்தாறாயிரம் கோடியில் கடனில் இருக்குது போக்குவரத்து கழகம்னு அறிக்கை விட்டதும் திமுக தான் பெண்களுக்கு இலவசம் சொல்லி சொன்னதும் திமுக தான் பெண்களை ஓசி பஸ்ஸுன்னு சொன்னதும் திமுக தான் பெண்கள் நாளுக்கு நாள் கற்பழிக்கப்படுகிறார்கள் அது அண்ணா பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி அது மாதிரி இங்கே நடக்குது இந்த எண்பது வயது மூதாட்டி இதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள்லாம் ஏதாவது பேசுவாங்களா ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திமுகவை நாங்கள் வாய் திறந்து பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி அப்போது இந்த நாட்டு நலனுக்கான கட்சிகளாக திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இல்லை நாங்கள் தொடர்ந்து இர வரலாறு படைப்போம் சாதனை படைப்போம் என்ன வரலாறு படைத்தீங்க இந்த சைடு கேப்பில் நானூ நானூற்றி எழுபத்தோரு நாள் சிறைச்சாலையில் இருந்தவரை திரு செந்தில் பாலாஜியை திரும்பவும் அதே மதுவிலக்கு ஆயத்திருவை மின்சாரத்துறை அமைச்சராக்கினீங்க அது ஒரு வரலாறு அந்த சைடு கேப்பில் துணை முதலமைச்சராக்கினீங்க மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களை இதுதான் நீங்க பண்ண சாதனை வேற என்ன சாதனை பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துட்டீங்களா நீட்டு விளக்கு கொண்டு வந்துட்டீங்களா எதுவுமே செய்யலை மாத மாதம் ரீடிங் எடுக்கணும் கொண்டு வந்துட்டீங்களா கிடையாது நீங்கள் வா நீங்கள் பண்ணிய சாதனை துணை முதலமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை போட்டதுதான் சாதனை இது எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இந்த ஸ்டாலின் அரசு முடியும் முறை நமக்கு நாமே தான் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ரீதியில் ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி ஏன் அப்படிலாம் வெளியிடணும் தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு அவ்வளோ மோசமாக இருக்குது இல்லை பிறகு இதை எப்படி சொல்கிறது தட்டத்தில் இருக்கிறத சொல்கிறாருங்க விஷயம் தெரிஞ்சவருங்க அவரு செல்ஃப் டிஃபென்ஸுன்றாங்கல்ல தற்பாதுகாப்பு நிராயுத பணியாக இருக்கும்போது என்னை ஆயுதம் கொண்டோ அல்லது வார்த்தைகளாலோ அல்லது மன ரீதியாக துன்பப்படுத்தின என்ன பண்ணுவாங்க தான் தான் பாதுகாத்துக்கிறோம் அதை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாதா நான் கேட்குறேன் தமிழ்நாடு சிற சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டினார்ல நம்ம செக்ரட்டரியட் காவல் நிலையத்தில் விக்னேஷ் மரணத்தில் முதல் நாள் ஒரு தகவலை சொல்றாரு மாண்புமிகு முதலமைச்சர் ரெண்டாவது நாள் அவர் இறந்ததுக்கு பிறகு இல்லை காவல்துறை சொன்னதை அப்படியே சொல்லிட்டார் ஏன் நீங்கள் உங்கள் நிர்வாக அறிவை பயன்படுத்தி பார்க்க மாட்டீங்களா அதுதான் உங்கள் அனுபவ மின்மையின் காரணமாக இருக்குல்ல அப்போது இவைகள் எல்லாமே ஏதோ போலீஸ் சொல்கிறாங்க போலீஸுக்கு துளியும் முதலமைச்சர் மீது அச்சமே இல்லை சார் நம்ம தான் வந்து காவல்துறை முதலமைச்சருக்கில் தானே இருக்குது முதலமைச்சரை சரி கட்டணுன்னா துணை முதலமைச்சரை கையை போய் பிடிச்சிக்குருவோம் துணை முதலமைச்சரை சரி கட்டணும்னா திரு அன்பில் மகேஷை கையில் எடுத்துக்கிருவோம் திரு அன்பில் மகேஷை கையில் எடுத்துக்கிறனும்னா அவருடைய பிஏவை கையில் எடுத்துக்கிறோம் அவருடைய பிஏவை சரி கட்டணும்னா அரக்கோணத்தில் தெய்வ செயலை பிடிச்சோம்னா எல்லாம் சரியாக போகுது தெய்வ செயலை ஏன் கடைசி வரைக்கும் நீங்கள் அவரை வந்து ஏன் வந்து நீங்கள் காவல்துறை பிடிக்கவே இல்லை செந்தில் பாலாஜியினுடைய கடைசி வரைக்கும் காவல்துறை பிடிக்கவே இல்லை கழிச்சு எழுபத்தொரு நாள் ஜெயில பிடிக்கல உங்க போலீஸ் தானே போலீஸே பாதுகாத்துச்சா செந்தில் பாலாஜி தம்பிய என்ன சார் நாட்டில் என்ன இவங்களை விட எல்லாரும் பொதுமக்கள் பாமரர்களுக்கும் அரசியலே தெரியாதுன்னு நினைக்கிறாங்களா இன்னொன்னு இவங்கள மாதிரி வேகமா நான் வந்து இன்னாருக்கு இன்னாரு இன்னாருக்கு இன்னாரு இவங்களுக்கு நான் பிறந்தேன் அதனால நான் முதலமைச்சர் ஆயிட்டேன்னு சொல்லி வரல அதிமுகவில் யாரும் அப்படி கிடையாது ஏகப்பட்ட அவமானங்களையும் எதிர்ப்புகளையும் பார்த்துட்டு தான் அந்த இயக்கம் இன்னைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்கு உங்களை மாதிரி மன்னராட்சி கூட்டம்லாம் கிடையாது அதிமுக கீழடி குறித்து ஒரு ட்விட் கூட போட மனமில்லாத பிரதமர் மோடி அப்படிங்கிற ரீதியில் விமர்சிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய சார் நான் என்ன கேட்குறேன் நீங்க ட்விட்டு போட்டா எல்லாமே சமூக வலைதளங்களை நம்புறீங்களா உங்களுக்கு வேலை வேணா ட்விட்டு போடுறது மட்டுமே வாழ்க்கையா இருக்கலாம் சார் நிர்வாகமாக இருக்கலாம் ஆட்சி அதிகாரமே அதுல போட்டா சரியா போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நீங்க இருக்கலாம் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இங்க டி நகர்ல அரங்கநாதன் அந்த பாதையில மழை பெஞ்சு ஃபுல்லா தண்ணி அது வெயிலா இருக்கும் போது இருக்கு இந்த படத்தை எடுத்துக்கிட்டு முதல் நாள் மழை பெஞ்சு தண்ணியாக இருக்குது அந்த அரங்கநாதனுடைய சுரங்கப்பாதை அடுத்த நாள் இந்த வெயில்ல எடுத்த படத்தை வச்சு கட் பண்ணி போட்டு பார்த்தீர்களா பார்த்தீர்களா நேற்றைக்கு பாருங்கள் இவ்வளவு தண்ணி அது ஃபுல்லாக உள்ளே போக முடியல இன்னைக்கு பார்த்தீங்களா அது பாருங்கள் தண்ணியை ஃபுல்லாக எடுத்தாச்சு இப்படி போலி காட்சிகளை வச்சு இந்த அரசாங்கம் ஒரு போலி அரசாங்கமாக சமூக வலைதளங்களை மட்டுமே நம்பி மக்களை ஒரு மூளை செலவு பண்ணுறாங்கங்க இது ஏற்றுக்கிற முடியுமா சரி என்னைக்காவது சிவகங்கையில ராமநாதபுரத்துல புதுக்கோட்டைக்கு முதலமைச்சர் போய் அங்க ஏன் வந்து தண்ணி வரல மக்கள் வந்து வெறும் சீமை கருவேலை மரங்களை மட்டுமே வெட்டி அதை வித்து வாழுகிறார்களே அப்படின்றது என்னைக்காவது ஏன் அவங்க வந்து நெல்லு போட முடியாம மிளகாய் மிளகாய வந்து விதைய தூவி விட்டு அது வானம் பார்த்த பூமிக்காக இந்த மக்கள் நம்பி என்னைக்காவது முதலமைச்சர் போயிருக்கிறாரா ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து சில்வர் டங் சீனிவாசன் மாதிரி எல்லாம் நுனி ஆங்கிலம் படித்து எல்லாம் ஆக்ஸ்வோர்டில் படிச்சுட்டு வந்தவங்களில் ஏழைகள் பக்கம் நீங்கள் போக மாட்டீங்க விவசாயிகளை நீங்கள் நேசிக்க மாட்டிங்க ஏன்னா நீங்கள் வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அதனால் உங்களுக்கு ஏழைகளை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ விவசாய கடன் கூட்டுறவு கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்களே நாற்பத்தெட்டு லட்சம் பேர் உங்களை நம்பி வச்சாங்க நம்ம தலைவர் வந்துருவாரு வந்த உடனே உங்களுக்கு எல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவாருன்னு எல்லாம் அஞ்சு சவரன் தூக்கி போய் இவங்களை பேச்ச நம்பி திமுகவை நம்பினா உள்ளதும் போயிடும் போய் வச்சாங்க அதில் முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு கடன் தள்ளுபடி தகுதி இல்லைன்னு சொன்ன விஞ்ஞான ரீதியான பொய் பேசுகிற ஒரு கூட்டம் தான் திமுக எடுபடாது இதுவரை உங்கள் பல்வேறு